ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீரங்க வைபவத்திலே அடுத்ததாக மணவாள மாமுனிகளுடைய திருநக்ஷத்திர மகோத்சவம் எப்படி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது என்பதை அனுபவிக்கலாம். எத்தனையோ திவ்யதேசங்களிலே மணவாள மாமுனிகளுடைய திருநக்ஷத்திரம் கொண்டாடப்படுகிறது. இருந்தாலும் ஸ்ரீரங்கத்திலே அது மிகவும் விசேஷம். எதனாலே என்றால் ஸ்ரீரங்கத்திலே தான் அவர் நெடுங்காலம் வாழ்ந்தார். இங்கேதான் சந்நியாச ஆசிரமம் ஸ்வீகரித்துக் கொண்டார். இங்கிருந்துதான் சம்பிரதாய வளர்ச்சியை முழுக்க முழுக்க செய்தார். அவருடைய பெரிய ஆத்ம குணங்கள், கைங்கரியங்கள் இதையெல்லாம் பார்த்து பெரிய பெருமாள் தாமே மணவாள மாமுனிகள் எம்பெருமானாருடைய புனரவதாரமான மணவாள மாமுனிகளை தனக்கு ஆச்சாரியனாக பெரிய பெருமாளே ஏற்றுக்கொண்டார். இப்படிப்பட்ட பெருமைகள் கொண்ட இந்த ஸ்ரீரங்கத்திலே இந்த மணவாள மாமுனிகள் உற்சவம் மிக ஆச்சரியமாக கொண்டாடப்படும். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். பதினோரு நாட்கள் உற்சவம், நாலாயிரம் திவ்ய பிரபந்த சேவா காலம் மணவாள மாமுனிகள் சந்நிதியிலே ஆச்சரியமாக நடக்கும். அதிலே முதல் இரண்டு நாட்கள் முதலாயிரம் சேவா காலம். அடுத்த மூன்று நாட்கள் பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம் இரண்டாம் ஆயிரம் சேவா காலம். ஆறாம் நாளிலிருந்து பத்தாம் நாள் வரைக்கும் திருவாய்மொழி சேவா காலம். ஒரு நாளைக்கு ரெண்டு பத்து வீதம் ஐந்து நாட்களிலே திருவாய்மொழி முழுக்க சேவிக்கப்படும். திருவாய்மொழி சேவையை மணவாள மாமுனிகள் ஊஞ்சலிலே எழுந்தருளி அனுபவிப்பார். கடைசியாக பதினோராம் நாள் இயற்பா சேவா காலம். ஒரே நாளிலே இயற்பா முழுக்க சேவிக்கப்படும். இதிலே ஒன்பதாம் நாள் திருமஞ்சன கோஷ்டி, மணவாள மாமுனிகளுக்கு விசேஷமான திருமஞ்சனம். அந்த சமயத்திலே சொப்பிரபந்தங்கள், அதாவது உபதேச ரத்தினமாலையும் திருவாய்மொழி நூற்றந்தாதியும் சேவிக்கப்படும். முக்கியமாக இந்த உற்சவத்திலே சாற்றுமுறை தினமான ஐப்பசி திருமூலம் பத்தாம் நாள், அன்றைய தினம் காலையிலே மணவாள மாமுனிகளுக்கு திருவாராதனம் நடந்து தொட்டி பிரசாதம் என்று சொல்லக்கூடிய தத்யோன்னம் அது சமர்ப்பிக்கப்படும். அது தவிர ஆண்டாள் நாச்சியார், நம்மாழ்வார், எம்பெருமானார் ஆகியோருடைய சந்நிதிகளிலே அவர்களுக்கு திருவாராதனம் பண்ணப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த திருவாராதன தீர்த்தமும் அங்கே தளிகை சமர்ப்பிக்கப்பட்ட அந்த பிரசாதமும் மணவாள மாமுனிகளுக்கு எழுந்தருள பண்ணி கொண்டு வந்து சமர்ப்பிக்கப்படும்.
அந்த சமயத்திலே இங்கே வரக்கூடிய கைங்கரியபரர்களுக்கு மணவாள மாமுனி சந்நிதியைச் சேர்ந்த கைங்கரியபரர்கள் அவர்கள் திருவடி விளக்கி உள்ளே அழைத்து கொண்டு போய் அந்த தீர்த்தத்தை மணவாள மாமுனிகளுக்கு சமர்ப்பித்து, அதே போல பிரசாதத்தையும் ஆண்டாள், ஆழ்வார், எம்பெருமானார் இவர்களுடைய பிரசாதங்களையும் மணவாள மாமுனிகளுக்கு சமர்ப்பிப்பார்கள். அதற்கு பிறகு வேத பாராயணம் காலையிலே பகலிலே நடக்கும். ஒன்றரை மணி அளவிலே மதியம் பெரிய பெருமாளிடத்திலிருந்து மணவாள மாமுனிகளுக்கு விசேஷமாக வஸ்திரம், சாத்துப்படி, வேலையம் அதாவது அடைக்காய், அது மட்டும் இல்லாமல் அறுபது படி பிரசாதம், சுத்தான்னம், தோசை இதெல்லாம் கொண்டு வந்து எழுந்தருள் பண்ணி கொண்டு வந்து சமர்ப்பிக்கப்படும். இது என்ன விசேஷம் என்றால், இந்த திருமூலத்தன்று மணவாள மாமுனிகளுக்கு வந்து அந்த தளிகையை தளிகை பிரசாதத்தை சமர்ப்பிப்பார். இது பெரிய அவசரம் என்று சொல்லப்படக்கூடிய அலங்காரம் பெருமாளிடத்திலிருந்து மணவாள மாமுனிகளுக்கு கொண்டு வந்து சமர்ப்பிக்கப்படும். அதற்கு பிறகு சாற்றுமுறை சேவா காலம் நடந்து கடைசி இரண்டு பத்து திருவாய்மொழி சேவா காலம் நடந்து சாற்றுமுறை நடக்கும். அந்த சமயத்திலே தீர்த்தம், பிரசாதம் இதெல்லாம் அடியார்களுக்கு விநியோகிக்கப்படும். இந்த சாற்றுமுறை முடிந்து அதற்கு பிறகு மணவாள மாமுனிகள் சந்நிதியிலே பின்பக்கம் இருக்கக்கூடிய திருமலை ஆழ்வார் காலக்ஷேப கூடம், அங்கிருந்துதான் மணவாள மாமுனிகள் திருநாட்டுக்கு எழுந்தருளினார் என்று சொல்லுவார்கள். அங்கேதான் மணவாள மாமுனிகள் தினந்தோறும் காலக்ஷேபம் சாதித்து வந்த இடம். இந்த மண்டபத்தை தான் பொன்னடிக்கால் ஜீயர் மணவாள மாமுனிகளுக்காக புனர் நிர்மாணம் பண்ணி கொடுக்கிறார். அந்த சமயத்திலே பிள்ளைலோக்கம் பிள்ளைலோக்காச்சாரியருடைய திருமாளிகையிலிருந்து மண்ணை எடுத்துக்கொண்டு வந்து இங்கே சேர்த்து பிள்ளைலோக்காச்சாரியருடைய திருமாளிகை மண் இங்கே இருக்க வேண்டும் காலக்ஷேப கூடத்திலே என்று அந்த மண்டபத்தை நிர்மாணித்து அந்த மண்டபத்துக்கு திருமலை ஆழ்வார் காலக்ஷேப கூடம் என்று திருநாமம் சாற்றப்பட்டது. மணவாள மாமுனிகளுடைய ஆச்சாரியரான திருமலை ஆழ்வார் திருவாய்மொழி பிள்ளை அவருடைய திருநாமம் அங்கே சாத்தப்பட்டது. அந்த மண்டபத்திலே வைத்து சேவா காலம். இந்த சேவா காலம் முடிந்த பிறகு திரும்பவும் முன்பக்கத்துக்கு வந்து மணவாள மாமுனிகள் திருமுன்பே அங்கே சாற்றுமுறை, இந்த சாற்றுமுறையெல்லாம் நடந்து இந்த மதியம் நிகழ்ச்சியானது முடிந்துவிடும். அதற்கு அடுத்தது ராத்திரியிலே விசேஷமாக பெரிய பெருமாளுடைய வீணை ஏகாந்த கைங்கரியபரர்கள், வீணை வாசிக்கக்கூடியவர்கள், அந்த அடியார்கள் வந்து இங்கே மணவாள மாமுனிகளுக்கு திருமுன்பே வீணையை வாசித்து கைங்கரியம் பண்ணுவார்கள். இது பெரிய பெருமாளுக்கு நடப்பதைப் போலவே இங்கே மணவாள மாமுனிகளுக்கு வீணை ஏகாந்தம் கைங்கரியம். இதே போல தாயாருக்கும் வீணை ஏகாந்தம் ஒரு ஒரு சமயத்திலே உண்டு. பெரிய பெருமாள் பெரிய பிராட்டியார் தவிர மணவாள மாமுனிகளுக்கு இந்த வீணை ஏகாந்தம் கைங்கரியம் செய்யப்படும். இப்படி வீணை கைங்கரியம் முடிந்த பிறகு பெரிய பெருமாளுடைய அரவணை பிரசாதம் அது விசேஷமாக மணவாள மாமுனிகளுக்கு கொண்டு வந்து சமர்ப்பிக்கப்படும். அதற்கு பிறகு அதுவும் அந்த சமயத்திலே பால் புடலங்காய், விசேஷமாக மணவாள மாமுனிகளுக்கு பால் புடலங்காய் என்கிற பிரசாதம் அதுவும் சமர்ப்பிக்கப்படுகிறது. அதையும் கண்டருள பண்ணி இதையெல்லாம் அடியார்களுக்கு விநியோகம் பண்ணுவார்கள். இப்படி மணவாள மாமுனிகளுடைய உற்சவமானது மிகவும் ஆச்சரியமாக இங்கே திருவரங்கம் பெரிய கோயிலிலே கொண்டாடப்படுகிறது. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.
Koyil dot org நம் சம்பிரதாயத்தின் பல்வேறு புத்தகங்களை பல மொழிகளில் வெளியிட்டுள்ளது.
சம்பிரதாய அடிப்படை விஷயங்கள் முதல் ஆழ்ந்த அர்த்தங்கள் வரை உள்ளடக்கிய பல புத்தகங்கள் books dot Koyil dot org வலைத்தளத்தில் உள்ளன. இப்புத்தகங்களை வாங்க Koyil dot org at the rate Gmail dot com மூலமாகவோ அல்லது வாட்ஸ்அப் எண்கள் எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து ஒன்று ஒன்பது ஆறு ஆறு அல்லது ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஐந்து இரண்டு ஏழு மூன்று மூலமாகவோ தொடர்பு கொள்ளலாம்.